ஸ்ரீ அரவிந்தர் உரத்த சிந்தனையாக வசன கவிதைகள் பல எழுதியுள்ளார். குறிப்பிட்ட சாதகர் எவருக்காகவும் எழுதப்பட்டவை அல்ல என்றாலும் யோக மார்க்கத்தில் செல்பவர்களுக்கு அவை சிறந்த ஆலோசனையாகவும் உதவியாகவும் அமைந்துள்ளன.
இந்த மார்க்கம் எளிதானது என்று கனவு காணாதே. ஸ்ரீ அரவிந்தர். அழைப்பு குரல் கேட்டதும் அது எங்கிருந்து வருகிறது என்பதை கண்டறி. உனது ஜீவனின் மறுமொழியையும் தெரிந்து கொள். அது உண்மையான குரல் அல்லவெனில், இறையாற்றலின் ஸ்பரிசம் அது இல்லையெனில், இறைவனின் தூதர்களுடைய குரல் அது அல்லவெனில், அது உன்னுடைய அகங்காரத்தின் தூண்டிலாக இருக்குமெனில் உனது உழைப்பெல்லாம் படு தோல்வியில் முடியும், பேரழிவில் முடிவுறும். இது உனது ஆன்மாவின் தாகம்தானா? அல்லது இந்த மறுமொழி உனது மனதின் சம்மதம் மட்டும்தானா? அல்லது யோக சக்தியின் பலன்களினால் ஈர்க்கப்பட்ட அற்ப ஆசைகளா? அல்லது தெய்வீக குரலை கேட்டவுடன் அதன் தீவிரத்திலே, அதன் இனிமையிலே, அதன் மகிமையிலே கிளர்ந்திருந்த கணநேர எழுச்சி தானா? நிலையான தழலாக அன்றி காற்றினால் அலைக்கழிக்கப்பட்ட கொழுந்து தானா இது? அப்படியெனில் கடினமான யோக மார்க்கத்திலே நீ அடையக்கூடியது மிக சொற்பமே. கடினமான ஆன்மீக பயணத்திலே வழிநடக்கும் வலிமை மரிக்கும் மனிதனின் புற கருவிகளுக்கு இல்லை. உள்ளே நிகழும் அசுரப் போரினை எதிர்கொள்ளும் திண்மை அவனது புற இயல்பினுக்கு இல்லை. அந்த போரின் நுட்பமான அச்சுறுத்தும் விபத்தினை, அந்த சோதனைகளை தாங்கும் வல்லமை அவனது மரிக்கும் உறுப்புகளுக்கு இல்லை. அவனது ஆன்மாவின் மேதகு சங்கல்பமும் அவனது ஜீவனின் வெல்லற்கரிய தணியாத ஆர்வக் கனலும் தான் கடினமான இந்த உருமாற்றத்தையும் அசாத்திய பேருழைப்பையும் சாத்தியமாக்க வல்லவை. இந்த மார்க்கம் எளிதானது என்று கனவு காணாதே. இந்த வழி மிகவும் நெடியது, கடினமானது, விபத்து நிறைந்தது. ஒவ்வொரு அடிக்கும் எதிரியின் ஒரு பதுங்கு குழி இருக்கும். ஒவ்வொரு திருப்பத்திலும் ஒரு கண்ணி இருக்கும். கண்ணிற்கு புலப்பட்ட புலப்படாத ஆயிரக்கணக்கான பகைவர்கள் உனக்கு எதிராக கிளம்புவார்கள். உனது அறியாமைக்கு அகப்படாத நுட்பமும் உனது பலவீனத்திற்கு மாறான பயங்கர பலமும் மிக்க பகைவர்கள் அவர்கள். மிக்க பிரயாசையோடு நீ அவர்களை வென்றவுடனே அடுத்த ஆயிரம் அசுரர் அந்த இடத்திலே தோன்றுவார்கள்.
இறைவனின் துணை உண்டு, ஐயமில்லை. இல்லாதது போல் தோன்றினாலும் இறைவனின் துணை உண்டு. எனினும் கதிரவனே தோன்ற மாட்டானோ என்று தோன்றும் கரிய இரவு முன்னே உள்ளது. இந்த கருமையை, இந்த இருளை கிழிக்கும் நம்பிக்கை நட்சத்திரமே இல்லையோ என்னுமாறு உள்ளது. தெய்வத்தாயின் வதனம் எழில் மிக்கது. ஆனால் அவளும் கூட கடுமையாக தோற்றமளிக்கக்கூடும். இல்லை இல்லை, பின் அமரத்துவம் என்பது குழந்தையின் கையில் கொடுக்கும் எளிய விளையாட்டுப் பொருளா? தெய்வ வாழ்க்கை என்பது உழைப்பின்றி கிடைக்கும் பரிசா? பலவீனனின் தலையில் வைக்கப்படும் மணிமுடியா அது? நேர்மையாக செவ்வனே பாடுபடு, உண்மையாக உழை, அது உனக்கு நிச்சயம் கிட்டும். நம்பு, முடிவில் உனது நம்பிக்கைக்கு உரிய பலன் உண்டு. ஆனால் இந்த திகிலூட்டும் விதி, இந்த பயங்கர நியதி உள்ளதே, யாரும் இதனை எளிதில் ஒழிக்க இயலாது.